பல மாநிலங்களுக்கு தெரியும். ஆந்திரா, கர்நாடகா, ஹாவேரி வரைக்கும் நம்ம Arnold வந்து ஃபேமஸ் ஆகிருக்கு.
மாடு ஹைட்டு வெயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாலே நம்ம மாட்டுக்கெல்லாம் நரம்பெல்லாம் வெளியே வந்துடும்ண்ணா.
ஓட்டத்தை பார்க்க வர ஆளுங்களை விட அது நடந்து வர அழகை பார்க்கறதுக்கு வரவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அது நிறைய ஒரு ராஜா மாதிரி நடந்து வரும். தமிழன் எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கிறீங்களா, அந்த மாடு 10 சுற்று போட்டாலும் ஒரே மாதிரி போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் சுல்தான் கண்ணுக்குடி தெருவில் எத்தனை ரவுண்டு போட்டாலும் ஒரே மாதிரி போகும். 148 பேர் சொன்னாலே அடிமந்திலேருந்து கோணமந்த வரைக்கும் சவுண்டு விசில் பறக்கும்.
அவரோட ஹைட்டு வெயிட்டுக்கு அந்த ரெண்டு கொம்புமே மாசா தெரியும்.
148 Melsomarpettai arnold.
காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதல் கிருஷ்ணர் அன்பான காதல் வணக்கம். எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் Melsomarpettai அர்னால்டை தான் வந்து பார்க்கலாம் வந்திருக்கோம். அர்னால்டோட விவரங்களை வந்து நம்ம ரசிகர்கள்ட்டையும் உரிமையாளர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஆட்ட நாயகன், அதிரடி பேட்ஸ்மேன் என்று அழைக்கப்படும் 148க்கு சொந்தக்காரன் Melsomarpettai arnold. உங்க பெயரு, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் அஜய், கிருஷ்ணகிரி மாவட்டம் Melsomarpettai. ஜல்லிக்கட்டு வரலாற்றில் அர்னால்டை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. 148 பேர் சொன்னாலே அடிமந்திலேருந்து கோணமந்த வரைக்கும் சவுண்டு விசில் பறக்கும். அந்த மாதிரி பேர் எடுத்த மாடு. எங்கள் ஊருக்கு மொத மொத பேர் எடுத்து கொடுத்த மாடு Arnold. எங்களுக்கு எங்கள் ஊருக்கே ஒரு செல்லப்புள்ள மாதிரி அது.
நம்ம Arnold குரூப்ஸோட முதல் மாடு எது?
நம்ம Arnold குரூப்ஸோட மொத்த மாடே Arnold தாங்க. அதுக்கு முன்னாடி என்கிட்ட மாடு எதுவும் இல்லை. Arnold தான் மொத மொத வாங்கினோம். 2018 சின்ன கொத்தூரில் வாங்கினது. காளிங்கபுரம் பக்கத்தில் சின்ன கொத்தூரில் வாங்கினது.
Arnold boys எல்லாருமே இந்த மாடு வந்து தரமான மாடு, சரியான மாடு, ஓகேங்களா? Arnold பாய்ஸை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இது தனிப்பட்ட மாடுன்னு இல்லை, எல்லாருக்குமே பொதுவான மாடு.
ஜாக்ஸ்பேரன் ஒரு மாடு வாங்கினோம். அந்த மாடு இறந்துருச்சு. அது ஞாபகார்த்தமாக வாங்கின மாடு தான் அவர். அவருக்கும் ஜாக்ஸ்பேரனே பேர் வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து வாங்கினது வந்து சுல்தான். சுல்தானை உங்களுக்கு தெரியலன்னு சொல்லவே முடியாது யாருனாலையும். நான் கண்ணுக்குடி தெருவுக்கு ராஜா மாதிரி அது.
எதனால நம்ம மாட்டுக்கு வந்து அர்னால்டுன்னு பேரு?
Arnold ன்னு பேர். அந்த மாடு ஹைட்டு வெயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாலே நம்ம மாட்டுக்கெல்லாம் நரம்பெல்லாம் வெளியே வந்துடும்ண்ணா. அதனால அர்னால்டுன்னு பேர் வச்சுது.
இப்போ நம்ம கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எத்தனை தெரிஞ்சு பார்த்துருக்கோம்?
நம்மக்கிட்ட வந்தப்போ வந்து ஒரு 25 தெரு பார்த்துணுங்கண்ணா.
இப்போ Arnold குரூப்ஸ் எத்தனை மாடு இருக்கு?
நம்ம Arnold குரூப்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு இருக்குங்க. இதில் வந்து அடுத்த வருஷம் களத்துக்கு ரெடியாக இருக்கிறதுனா ஒரு 2 பேர் ரெடியாக இருக்காங்க. இந்த ஒருத்தர் அவர் பேர் வந்து ஜாக்ஸ்பெரோ, இவர் ஹல்க்.
மல்க்கு.
ஆமாம், ஜூனியர் சுல்தான் சொல்லுவாங்க.
இவங்கண்ணா
இவர் சுல்தான் தம்பி.
தம்பி அவர்.
ஆமாம், அவர் தான் சுல்தான்.
Arnold வீட்டில் எப்படி இருக்கும், தெருவில் எப்படி இருக்கும்?
வீட்டில் குழந்த மாதிரி தான் ப்ரோ. எல்லாரும் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யாருன்னா வேணால் பண்ணிக்கலாம். குழந்த மாதிரி தான் இருக்கும். தெருவுக்கு போயிட்டா கொஞ்சம் கஷ்டம் தான் ப்ரோ. இல்லைன்னா கூட ஒரு 10-15 பேர் தேவைப்படும்.
நம்ம Arnold வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும்தான் தெரியும்னு இல்லை, பல மாநிலங்களுக்கு தெரியும். ஆந்திரா, கர்நாடகா, ஹாவேரி வரைக்கும் நம்ம Arnold வந்து ஃபேமஸ் ஆகிருக்கு. தெருவில் Arnold ஓட்டத்தை பக்கம் வர ஆளுங்களை விட அது நடந்து வர அழகை பார்க்கறதுக்கு வரவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அது நடைய ஒரு ராஜா மாதிரி நடந்து வரும், தெருவில் குதிரை மாதிரி நடந்து வரும்னு வச்சுக்கோ.
Arnold விடுறதுக்கு மேல் சோமாரப்பட்டியில இருந்து தான் வருவாங்களா, வெளியிருந்து கூட வருவாங்களா?
இல்லை இல்லை ஜி, நம்ம ஊர்லேருந்து ஆளுங்க வரலன்னா கூட வெளியே இருந்து அதுக்கு வர்ற ஃபேன்ஸ் தான் ரொம்ப ஜாஸ்தி. நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்தூர்லேருந்து பிரகாஷ் அண்ணா, அதுக்கு மேலே ஜெய் அண்ணா, மேலே கீர்த்தி, அந்த மாதிரி அவங்க அவங்க கூட ஒரு 30 பேர் வருவாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பூந்தோட்டம், அங்கேருந்து கார்த்தி, பிரசாந்த் அண்ணாங்களாம் வருவாங்க. அவங்க கூட ஒரு 20-30 பேர் வருவாங்க. அதே மாதிரி கொடுகூர்லேருந்து ரகு அண்ணா, அவங்க பசங்க, அவங்க ஒரு 15 பேர் வருவாங்க. காலிஸ்டார் அவங்க பசங்க ஒரு 30 பேர் வருவாங்க. அந்த மாதிரி நம்ம தான் விடணும்னு இல்லை, வெளியிருந்து வர்ற ஆளுங்களே போதும் அது விடுறதுக்காக.
இந்த மாடு பேர் வந்து ஜாக்ஸ் புரோனா. 22ல் வாங்கிட்டு வந்தது. ஒரு 20 தெருவு போட்டுன்னு போனால் அது கண்ணுக்குட்டி தேர்வுலலாம் நல்லா ப்ளேஸ் வாங்கினுக்குது. பெரிய தேர்வுக்கோசரம் வெயிட் பண்ணுறோம். முன்னாடி இதே மாதிரி ஒரு ஜாக்ஸ் ப்ரோன் மாடு இருந்துச்சு, அது இறந்துருச்சு. அதுக்கு ஞாபகப்படுத்தமாக இது வாங்கி அதே பேரில் விட்றாரு கார்த்தின்.
மாட்டோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா கார்த்தியண்ணா. அவர் தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே உரிமையாளர் அவர் தான். ஆனால் பசங்களுக்காக தான் இந்த மாடே வாங்கினார் அவர். மொத்தம் இங்கே இருக்கிற எல்லா பசங்களுக்காக தான் அவர் மாடே வாங்கினது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது.
இப்போ உங்களுக்கு பிடிச்ச தெருவுனா எந்த தெரு ஓட்டத்துல?
நம்மளுக்கு பிடிச்ச தெருவுனா பார்த்தீங்கன்னா கீழ்முட்டுக்குடி தாங்க. அதில் தொடர்ந்து 2 வருஷம் 2020லேயும் ஃபஸ்ட் அடித்தோம், 2021லேயும் ஃபஸ்ட் அடித்தோம்.
லைனில் எத்தனை மாடுங்க இருந்தாலுமே Arnold மட்டும் தனியாக தெரியும். அவரோட ஹைட்டு வெயிட்டுக்கு அந்த ரெண்டு கொம்புமே மாசா தெரியும் நல்லா.
நாங்கள் வாங்கிட்டு வந்து போட்ட ஃபஸ்ட்டு தேர்வு வந்து போத்திநாயனப்பள்ளி, அங்கே வந்து ஃபஸ்ட்டு தேர்வில் வந்து 4வது ப்ரைஸ் வாங்குச்சு. அடுத்து பெரியத்திக்கப்பள்ளி, அங்கே வந்து 15வது ப்ரைஸ் வாங்குச்சு. அடுத்து சந்தூரில் போட்டோம், அங்கே 6வது. அடுத்து கொப்பத்தில் போட்டு ஃபஸ்ட்டு வாங்கினோம். அடுத்து கீழ்முட்டுக்கூரில் தொடர்ந்து 2 வருஷம் ஃபஸ்ட்டு வாங்கினோம். அடுத்த வருஷம் 3வது வருஷம் 6வது வாங்கினோம். பழையப்பேட்டில் 2வது வாங்கினோம். அதுக்கப்புறம் இன்னும் அது எப்போ முடியும்லாம் சொல்லவே முடியாது. Arnold வந்து ஃபஸ்ட் ரவுண்டு ஓட்டத்தை விட ரெண்டாவது ரவுண்டு ஓட்டம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரெண்டாவது ரவுண்டு வந்து ஒரு பாயிண்ட் கிட்டத்தட்ட குறைக்கும். Arnold வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுன்னா 2019 காலகட்டம். அப்போ வந்து குப்பத்தில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எவ்வளோ மெயின் மாடு இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு Arnold ஃபஸ்ட்டு வாங்குச்சு. அப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அதுக்கடுத்து அப்படியே கீழ்முட்டுக்கூர். கீழ்முட்டுக்கூர் வந்து வேலூர்லேயே நடக்கிற மொதல் தெருவு மாதிரி, அணைக்கட்டுக்கு அடுத்து அதுதான் தெருவு தான் நடக்கும். அங்கே எல்லா முன்னணி காலையிலும் வருவோம். ஆனால் அந்த இடத்துல நாங்கள் வந்து ஃபஸ்ட் அடித்தோம். அது வந்து இன்னும் ரொம்ப பெருமை எங்களுக்கு. தொடர்ந்து 2 வருஷம் கீழ்முட்டுக்கூரில் ஃபஸ்ட் அடித்தோம். எங்களை தொட்டு கூட பார்க்க முடியல யாருனாலையும்.
இப்போ Arnold வந்து எந்த தெருவோட ஆட்ட நாயகன் சொல்லுவாங்க?
கீழ்முட்டுக்கூரோட ஆட்ட நாயகன் அர்னால்டுனாலே கீழ்முட்டுக்கூர் தான். கீழ்முட்டுக்கூருக்கு ஆட்ட நாயகன் அவன் தான். இந்த மாடு பேர் வந்து சுல்தான். இது 2021 வாங்கிட்டு வந்தது. இது வரைக்கும் ஒரு 35 தெரு போட்டிருப்போம். போட்ட தெருவுல எல்லாம் ஃபஸ்ட்டு செகண்டு ஃபஸ்ட்டு செகண்டு தான். சுல்தான் வந்து நாங்கள் 2021 வாங்கினோம். பச்சிக்கான பள்ளியில் ஒரு சின்ன கண்ணா எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணி கண்ணுக்குடி தெருவில் போட்டோம். தமிழன் எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கிறீங்களா, அந்த மாடு 10 சுற்று போட்டாலும் ஒரே மாதிரி போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் சுல்தான் கண்ணுக்குடி தெருவில் எத்தனை ரவுண்டு போட்டாலும் ஒரே மாதிரி போகும். ஒரு ஒரு ரவுண்டுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் குறைச்சிட்டே போகும். கண்ணுக்குடி தெருவுக்கெல்லாம் போனால் நிறைய பேர் ஏன் சுல்தான் பிடிச்சிட்டு வரலையான்னு கேட்பாங்க. அது நாங்கள் லாடு அடிக்கும் போது எங்கள் தவறுனால கொஞ்சம் கால் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. அதனால நாங்கள் எந்த தெருவுலையும் நாங்கள் போடல. அதுக்காக தான் நாங்கள் வந்து ஜூனியர் சுல்தான் வாங்கியிருக்கோம். அவர் 2024 வந்து களங்காணுவார். அவருக்காக நீங்கள் எதிர்பார்க்கலாம். Arnold வந்து பெரிய தெருவுக்கு எங்களுக்கு பேர் எடுத்து கொடுத்தா சுல்தான் வந்து கண்ணுக்குடி தெருவுக்கு.
இங்கேருந்து போகும்போது ஒரு 50 பேர் தான் போவோம். ஆனால் அங்கே கூட்டம் சேருதே ஒரு 300-400 பேர் சேர்ந்துருவாங்க Arnold மாடுக்கிட்டேயே. அவ்வளோ பேர் சேருவாங்க. அவ்வளோ பேரோட ரசிகர்களை இடம் பிடிச்சிருக்கா Arnold.
இதுதான் வந்து ஜூனியர் சுல்தான். நாங்கள் சுல்தான் போன காரணத்தினால மறுபடியும் சுல்தான் தம்பியை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நாங்கள் அவர் மேலே வச்ச நம்பிக்கையோட இன்னும் எதிர்பார்ப்போடு இருக்கோம். இவர் அதை விட இன்னும் நல்லா பண்ணுவார்னு நாங்கள் நம்புகிறோம். 2024க்காக வெயிட்டிங், மரண வெயிட்டிங்.
கண்ணுக்குட்டி தெரு எதனா போட்டு பார்த்துருக்கீங்க?
இன்னும் எங்கேயும் கண்ணுக்குடி தெருவில் எங்கேயுமே போடல. 2024க்காக நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கோம்.
Arnold ஓட்டத்தை பார்க்க வராங்களோ இல்லையோ, எல்லாம் அந்த ட்ரம்ஸ் அடிச்சுட்டு சொம்பு ஆட்டிட்டு ஜில் ஜில்னு வரும்போது அந்த நடையை பார்க்க வருவாங்களே நிறைய பேர் வருவாங்க. அந்த கோடான கோடி ரசிகர்கள் தெருவில் இருக்கிற எல்லாருமே அர்னால்டை தான் பார்ப்பாங்க.
Thanks சொல்லணும்னா யாராவது சொல்லுவீங்க?
நான் thanks சொல்லணும்னா ராஜேஷ்னா சதீஷ்னா அவங்க தான் வந்து Arnold வந்து எங்கள் ஊருக்கு வர்றதுக்கான காரணமே. அவங்க தான் வந்து Arnold எங்களுக்காக எடுத்து கொடுத்தது.
ராஜஸ்தான் தான் வாங்கி கொடுத்தாரு.
ராஜேஷ்னா தான் எப்படி சொல்கிறது, மேனேஜர் மாதிரி எங்களுக்கு எல்லா தெருவுக்கும் வந்து பிஸ் வைக்கிறதுலேருந்து எல்லாமே அவர் தான் பார்த்துக்குவார். எங்களுக்கு எருதுகட்டி பற்றி ஒரு அனுபவமே கிடையாது. அவர் தான் வந்து எங்களை இந்த எருதுகட்டு ஃபீல்ட்லேயே வழிகாட்டி மாதிரி எங்களுக்கு. இவர் பேர் வந்து ஹல்க்கு. இந்த வருஷம் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்து மொதல் தெருவாக வந்து டிகே பள்ளி போட்டோம். 30வது ப்ரைஸ் வாங்குச்சு. இன்னும் மாடு வந்து இன்னும் நாங்கள் வளர்க்க ஆரம்பிக்கல. 2024க்காக மரண வெயிட்டிங்கில் இருக்கோம்.
எந்த ஊர் பக்கம் வாங்கிட்டு வந்தது?
இது வந்து பாலகுரி பக்கமாக வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். இவர் வந்து எல்லா மாட்டு மாதிரி நார்மலாக இல்லை, இவர் கொஞ்சம் வித்தியாசமான ஆள். தெருவில் வந்து ரொம்ப குழந்த மாதிரி இருப்பார். வீட்டில் ரொம்ப வைலண்ட். இவர் நம்பி யாருமே ஒருத்தராக தனியாக போக முடியாது. போனால் கொஞ்சம் அடி தான் வாங்கணும். மாடு பிக்கப்பில் போயிடும். நாங்கள்லாம் ஈச்சரில் வருவோம். ஈச்சரில் ஒரு 50-60 பேர் வருவோம் நாங்கள். தெருவுக்கு போயிட்டா கூட்டம் எங்களுக்கே தெரியாது யார் நம்ம பசங்க யார் வெளி பசங்கன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கூட்டம் சேர்ந்துரும். அர்னால்டோட ஃப்ரெண்டு மாதிரி வந்து தங்கத்தளபதி, அவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸு, மாட்டுக்காரங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க எல்லாருமே வருவாங்க. முத்துமாணிக்க அண்ணா, கணபதி அண்ணா, சந்திரு அண்ணா எல்லாருமே வருவாங்க. அவங்க பசங்க எல்லாருமே வருவாங்க மாடு விடுறதுக்காக. இன்னும் சொல்லணுன்னா அதுக்கு வார்த்தையில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரையும் சொல்லிகிட்டே போகலாம்.
பக்கத்து ஒரு தானம்பட்டிலேருந்து கூட.
இன்னும் மாடு விடுறதுக்கு வரணும்னா நமக்கு நம்ம ஊர் தாண்டி ஒரு 15 ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து எல்லாருமே வருவாங்க. நாங்கள் மட்டும்தான் வருவோம்னு இல்லை,
இப்போ 2023 லாஸ்ட்ல வந்து தெரு போடாதனால நிறைய பேர் ரசிகர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, ஏன் Arnold ஒன்றும் தெருவுக்கு வரலன்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ 2024க்கு Arnold வந்து களம் வருமா?
கண்டிப்பாக வரும். நீங்கள் எதிர்பார்த்த பழைய Arnold மறுபடியும் வருவார். 2024க்காக நாங்கள் மாதம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.